இந்த வழக்கு பற்றிய ஒரு முக்கியமான விஷயத்தை எடுத்துச் சொல்ல எனக்கு அனுமதி கொடுக்கிறேன்.
Yes, proceed.
எங்கோ ஒளிந்து கொண்டு இந்த கடிதத்தை எனக்கு எழுதியிருக்கிறார். இந்த கடிதம் இன்று தபால் பெட்டியில் போடப்பட்டிருக்கிறது. நாளைக்கு தான் என் கைக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு, thanks to the postal authorities, நம்முடைய தபால் இலாக்காவின் சுறுசுறுப்பினால் அது இன்றே என் கைக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது தாராளமாக, தாராளமாக.
என்பதை நான் தெரிந்து கொள்ள வேண்டும்.
அற்ப பணத்துக்கு ஆசைப்பட்ட advocate, that is me, your honour. இந்த கடிதத்தை நீ படிக்கும் நேரத்திலே ஒரு அப்பாவி பெண்ணுக்கு தூக்கு தண்டனை கிடைத்திருக்கும். இந்த வழக்கில் அந்த பெண்ணை உன்னால் மட்டுமல்ல ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாது. நான் யார் என்று உனக்கு தெரிந்திருக்க நியாயமில்லை. இந்த கொலையை செய்தது நான் தான்.
எந்த போஸ்ட் ஆபீஸில் போஸ்ட் செய்யப்பட்டிருக்கிறது?
சொக்கிக்குளம்.
கடிதத்தில் கையெழுத்திட்டிருப்பது யார்?
கடிதத்தில் கையெழுத்து இல்லை.
மொட்டை கடிதத்தை வைத்துக் கொண்டு குட்டையை குழப்புகிறார் என் நண்பர்.
மொட்டை கடிதத்திலும் சில நேரம் உண்மை வருவதுண்டு.
ஆல் ரைட், கடிதம் Your honour, இப்பொழுதே நான் விசாரிக்க வேண்டும்.
கொள்ள முடியாது.
அதற்கு அனுமதி கோருகிறேன்.
அவசியமே இல்லை.
ஏன் அவசியம் இல்லை?
ஏனெனில் இந்த கடிதத்தை எழுதியவனே நான் தான்.